வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே கந்தனுண்டு கவலையில்லை மனமே நீலகண்டன் நெற்றிக் கண்ணில் நெருப்பு வடிவாகத் தோன்றிய நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன் முருகன் விழிகளொரு பன்னிரண்டு உடையவனே என்று சொல்லி விழிகளிலே நீர் பெருக்கி நின்றேன் முருகா. உலகமென்னும் கடல் தனிலே உடல் என்னும் ஓடமது உன்னடிக்கரை அடைய அருளுவாய் முருகா. ஓயாது ஒழியாது உன் நாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே உன் கழலடியைக் காட்டி என்னை ஆளுவாய் கந்தனே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைத்து பற்றினேன் உள்ளமதில் உன்னடி முருகா. நெஞ்சமதில் வஞ்சமின்றி நிர்மலனே நின்னடியே தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினேன் முருகா. அறுபடை வீட்டினிலே ஆறுமுக வேலவனே ஆதாத்து எனை ஆளும் ஐயனே முருகா. திருப்புகழைப் பாடி உந்தன் திருவடியைக் கைத்தொழுது திருவருளை பெற்றிட நான் வந்தேன் முருகா. கந்தர நுபூதி பாடி கந்தனே உன் கழலடியை கைத்தொழுது கரை சேர வந்தேன் முருகா. வேலவனே என்று பாடி வேண்டிடும் அடியவர்க்கு வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே முருகா. மந்திரமும் தந்திரமும் மருந்துமாக நின்ற ஒன்றன் மலரடியைக் காணவேதான் வந்தேன் முருகா. தெள்ளுதினை மாவும் தேனும் பாந்தளித்து வள்ளிக்கு வாய்த்தவனே முருகா. வடிவேலா என்று தினம் வாழ்த்துகின்ற அடியவர்க்கு கொடிய வினை தீர்த்திடுவான் பாருமே முருகா. பரங்குன்று செந்திலும் பழனி மலை ஏரகம் பலகுன்று பழமுதிரும் சோலையாம் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.